புதுச்சேரி காவல்துறை அதிகாலையில் சேவல் போலவும், காலை முதல் மாலை வரை இன்ஜினை போலவும், இரவில் ஆந்தையைப் போலவும் பணி செய்து கொண்டிருக்கும், எந்த ஒரு புகழும் பெறாமல் வீண் அவப்பெயர்கள் மட்டுமே வாங்கும் காவல்துறை நண்பர்களுக்கு நாம் நம்மால் முடிந்ததை செய்யலாம். ஆட்சியாளர்கள் கட்டளைக்கு நூறு பெர்சன்டேஜ் ஒத்துழைப்பு கொடுக்கும் இந்த காவல்துறைக்கு எந்த சங்கமும் இல்லை, இவர்களுக்கு பாதுகாக்கும் எந்த கூட்டமும் இல்லை, இவர்களுக்கென்று வக்காலத்து வாங்க ஆட்களும் இல்லை, காப்பீடு திட்டமும் இல்லை. இவர்கள் வாரிசுகள், இவர்கள் இறந்தவர்கள் வாரிசு அடிப்படையில் சரியான வேலையும் இல்லை, உடற்பயிற்சி மைதானங்கள் போதுமானதாக இல்லை. இதுவரை காவல்துறைக்கு சுதந்திரத்தை பற்றி இங்கு யாரும் பேசுவதே இல்லை. ஆசியாவிலேயே எட்டு மணி நேரம்தான் வேலை செய்ய வேண்டும் என்று முழங்கி அதில் வெற்றியும் கண்ட ஐயா வ சுப்பையா அவர்கள் இந்த போலீஸ் துறைக்கு மட்டும் இதை செய்ய முடியவில்லை என்பதுதான் வேதனை அளிக்கிறது. ஏனென்றால் அவர்கள் அவ்வளவு மன உளைச்சலாக இருக்கிறார்கள். நல்ல நாட்களில் கூட அவர்கள் குடும்பத்துடன் நிம்மதியாக அவர்களால் இருக்க முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சமீப காலமாக நாம் செய்தித்தாளில் படித்துக் கொண்டிருக்கிறோம், காவலர் பணியில் அதிகமான மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம் மாநிலத்திற்காக இடைவிடாத பணி செய்யும் இவர்களின் உயிரை நாம் காக்க வேண்டும். காவலர்களின் மன உளைச்சலை குறைக்கும் வகையில் ஆண்டுக்கு ஒரு முறை கவுன்சிலிங் அவருக்கு முறையாக கொடுக்க வேண்டும். மேலும் இந்த அரசு அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற காவலர் நலசங்கம் ஆரம்பிக்க உறுதுணையாக ஒரு ஊன்றுகோலாகவும் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக பதிவிடுகின்றேன். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சப் இன்ஸ்பெக்டர் எடுப்பதற்காக அனைத்து பட்ஜெட்டுகளிலும் அறிவிக்கப்பட்டு இதுவரை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலும் காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் எடுப்பதற்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வு எப்பொழுது நடத்தப்படும்? இதை விட வேடிக்கை என்னவென்றால், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்வாகி முப்பத்தேழு சப் இன்ஸ்பெக்டர்கள் இன்னும் பதவி உயர்வு கிடைக்காமல் அதே சப் இன்ஸ்பெக்டர்களாக பணியை தொடர்கிறார்கள். அவர்களுக்கு சிடிசி முறையிலாவது உடனடியாக இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். மேலும் பதினைந்து வருடங்களாக சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடக்காததால் இரண்டு டிகிரி முடித்த காவலர்கள் அனைவரும் மன உளைச்சலில் இருக்கிறார்கள். சமீபத்தில் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு குரூப் பியில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனால் காவல்துறையில் பணி செய்யும் காவலர்கள் அந்த தேர்வில் கலந்து கொள்ள முடியாமல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். காவலர்கள் ஏற்கனவே கேட் நீதிமன்றம் சென்று ஏஜ் ரிலாக்சேஷன் எங்களுக்கும் அளிக்க வேண்டும் என்று தடை உத்தரவு பெற்று வந்தார்கள். இதனை எதிர்த்து அரசு உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த அரசு அவர்களிடம் போட்டி போடாமல் அவர்கள் கேட்கும் ஒன் டைம் ஏஜ் ரிலாக்சேஷன், அதாவது கடைசி ஏஜாக முப்பத்தி ஏழாவதாக அதை நிர்ணயித்து உடனடியாக சப் இன்ஸ்பெக்டர் தேர்வை நடத்த வேண்டும், அதற்கு வழி செய்ய வேண்டும். புதுச்சேரி அரசாங்கம் ஸ்டாண்டிங் ஆர்டரிலேயே உள்ளது.
அந்த நடைமுறையாவது காவல்துறையில் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். கிராமப்புறத்தில் பணி செய்பவர்கள் நகரப்புறத்திலும், நகரப்புறத்தில் பணி செய்பவர்கள் கிராம பகுதியிலும் மாற்றி மாற்றி மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை அவர்களின் டிரான்ஸ்பர்களை உறுதி செய்ய வேண்டும். காவலர் பணியில் மரணமடைந்தால் அவர்கள் வாரிசுகளுக்கு உடனடியாக பணி பணிவிடம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு ஊர்காவல் படை வீரர் பணிவிடம் வழங்கக்கூடாது. அவர்கள் என்ன பணி செய்கிறார்களோ அதே பணியை அவர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். சமீபத்தில் நடந்து முடிந்த ஊர்காவல் படை வீரர்களின் தேர்வில் நடந்த குளறுபடியை உடனடியாக அரசு சரி செய்து அனைவரின் பணியையும் உறுதி செய்ய வேண்டும். ஊர்காவல் படை வீரர்கள் புரமோஷன் விஏ பணிக்கு செல்வதை இந்த அரசு தடை உத்தரவு பெற்றுள்ளது. அதனை புதுச்சேரி அரசு கவர்னரிடம் சென்று எடுத்து கூறி அவர்களுக்கு மீண்டும் விஏ பணி கிடைக்க இந்த அரசு உதவிகரம் செய்ய வேண்டும். காவல்துறையில் பணி செய்வது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவர்கள் செய்யும் தியாகம் ஈடு இணையற்றது. நாம் ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக உறங்க அவர்கள்தான் காரணம். எல்லையில் இராணுவ வீரர்கள் உயிரை கொடுத்து நம்மளை காக்கிறார்கள். அதே போல் நம் மாநில உள்துறையும் நம்மை எப்பொழுதும் பாதுகாப்பில் நம் காவல்துறை சிறந்து விளங்குகிறது. அவர்கள் உடல்நிலை நலத்தை கருத்தில் கொண்டு இந்த அரசு சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அதே போல முக்கியமான விஷயம் என்னவென்றால், காவல்துறையில் தவறு செய்யும் நபர்களை ஆயுதப்படைக்கு அனுப்பாமல் அவர்களை அதர் அதர் ரீஜன் மாகி ஏனாம் பிராந்திய பகுதிகளுக்கு டிரான்ஸ்பர் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆயுதப்படைக்கு அவர்களை இடமாற்றம் செய்யும் போது அங்கிருந்து பாஸ்போர்ட் முறையில் எந்த காவல் நிலையத்துக்கு வேண்டுமானாலும் அவர்களை பணியில் சேர்த்தலாம். இது விதி உள்ளது. இது பலருக்கு தெரியாது. அதனால் அவர்களை அதர் ரீஜன் டிரான்ஸ்பர் செய்தால் மட்டுமே அவர்களுக்கு ஒழுக்கம் வரும். இதையும் சட்டசபையில் இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.